வணக்கம். இந்த வீடியோவில் ப்ளவுஸ் ஆம்கோல் எப்படி கரெக்டாக ஃபிட்டிங்காக ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், புரியும். புரியலைன்னா கேளுங்க. கை ஜாயின் பண்ணும்போது பாடியில் இருக்கிற ஆம்கோலை விட கையில் இருக்கிற ஆம்கோல் ஒரு 1/4 இன்ச்சு அல்லது 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கணும். அவ்வளோதான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. எனக்கு பாருங்கள், ஒரு 1/4 இன்ச் அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதை கரெக்டாக நம்ம பாடியில் வச்சு ஸ்டிச் பண்ணணும். இதை அப்படி ஸ்டிச் பண்ணோன்னா தான் ப்ளவுஸ் ஃபிட்டிங்காக இருக்கும். தச்சு காட்டுறேன் பாருங்கள். ஆம்கோலில் நான் கோடு போட்டிருக்கேன் பாருங்கள் பாடியில். அதே மாதிரி கையிலையும் கோடு போட்டிருக்கேன். அதுக்கு நேராக கரெக்டாக வர்ற மாதிரி நான் தைச்சி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், கையை ஆம்கோல் நல்லா விரித்து வச்சு பாடியில் கையையும் எடுத்து வச்சு நம்ம பாடியில் மார்பு சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதுக்கு நேராக கையோட சுற்றளவையும் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ரெண்டையும் கரெக்டாக வச்சு தையல் போடணும். பொறுமையாக தைக்கணும். அங்கே பாருங்கள், தெரியும் வீடியோவில். பாடியை கொஞ்சம் ஆம்கோலை கொஞ்சம் டைட்டாக இழுத்த மாதிரியும் கையை கொஞ்சம் லூஸ் கொடுத்து தைக்கணும். லேசாக அப்படியே ஒரு லூஸ் மாதிரி வரும். ஒரு அப்படியே ரொம்ப சுருக்கம் வரக்கூடாது. அதுக்காக லேசாக அப்படியே ஒரு இழுத்து கையில் லேசாக அப்படியே சுருக்கம் லேசாக வரும். அப்படியே கையை நீங்கள் திருப்பினீங்கனாலே அது தானாகவே வரும். கையை கொண்டாந்து ஆம்கோலில் வச்சு தைக்கணும். அப்படி தைச்சிங்கன்னா தானாகவே உங்களுக்கு அது வந்துடும். அங்கே பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. அப்படியே லேசாக அப்படியே ஒரு சின்ன வேவ்ஸ் மாதிரி தெரியும். அது நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். கையோட கரெக்டாக சென்டரும் அந்த ஷோல்டரும் பாருங்கள், கரெக்டாக மேட்ச் ஆகும். மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள், கரெக்டாக மேட்ச் ஆயிரும். இது மாதிரி ப்ளவுஸில் எந்த பார்ட்டு ஸ்டிச்சிங் பண்ணி காட்டணும்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா அதை ஸ்டிச் பண்ணி காட்டுவேன். ரொம்ப பொறுமையாக தைச்சி காமிச்சிருக்கேன் பாருங்கள். புரிஞ்சுதான்னு சொல்லுங்கள். கை கிட்ட பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே அப்படி சின்ன அப்படி வேவ்ஸ் மாதிரி இருக்கும். அது கையில் தான் அப்படி இருக்கணும். அங்கே பாருங்கள், கையில் அப்படியே வேவ்ஸ் மாதிரி அப்படியே லேசாக இருக்கும். ஃப்ரண்ட்லலாம் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சுருக்கம்லாம் எதுவுமே இருக்காது. இப்படி தைச்சிங்கன்னா உடம்பு நல்லா டைட்டாக ஃபிட்டாக இருக்கும். கையும் கரெக்டாக தான் இருக்கும். கையை மேலே தூக்கலாம், பின்னாடி அசைக்கலாம். கையை மேலே கீழே ஃப்ரீயாக கையை அசைக்க முடியும். பாருங்கள், கரெக்டாக நான் மார்க் பண்ணதுக்கு நேராக கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள்.
கரெக்டாக ஷோல்ட்ரு ஆம்கோல் கிட்ட கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். தைக்கும்போதும் கரெக்டாக அதே அளவில் நம்ம மார்பு சுற்றளவு தைக்கும்போதும் அதே அளவில் தைச்சிடணும். இப்படி தைச்சிங்கன்னா பாடி ஃபிட்டாகவும் இருக்கும், கையும் கரெக்டாகவும் இருக்கும். பாடியில் ஆம்கோல் கிட்ட அந்த திட்ட ஒரு சின்னதாக ஒரு லூஸ் இருக்கும். அந்த மாதிரி லூஸ் இருக்கிறவங்க பாடியில் ஒரு 1/4 இன்ச்சை குறைச்சிட்டு கை அதே அளவு வச்சு இந்த மாதிரி தைச்சி பாருங்கள். கரெக்டாக அந்த அளவுக்குள்ளே கை பொருந்துகிற மாதிரி கரெக்டாக தைச்சிருங்க. தைச்சிட்டிங்கன்னா ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். தச்சு காமிச்சது புரிஞ்சிருக்கான்னு சொல்லுங்கள். தைக்கிறது நான் சொல்கிறது புரியுதான்னு சொன்னிங்கன்னா தான் எப்படி நான் போடலாம் வீடியோ அப்படின்னு எனக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். லைவ் வீடியோலாம் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். கட்டிங் ஸ்டிச்சிங் எல்லாமே ஒரே வீடியோவில் போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றிகள், சந்தோஷம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.